பல்லவர்களுடைய காலத்திலே கல்வெட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா இதை சிங்கப்புர நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சைவமும் வைணமும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதை திரும்ப மீட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தோன்றியிருக்காங்க. அந்த கல்வெட்டு வந்து இந்த சமண பள்ளிக்கு விளக்கெரிக்கிறதுக்காக நானூறு ஆடுகள் தானமாக கொடுத்ததை சொல்லுது. நம்ம தேடி வந்த அந்த கல்வெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தரையில தான் இருக்குது. கீழே குனிஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தரை பக்கத்தில் நம்ம தேடி வந்த அந்த கல்வெட்டு இருக்குது. அந்த ஐன்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்து தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக எங்கே கிடைக்குது அப்படின்னா இந்த செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாதர் குன்றில் இந்த கல்வெட்டில் தான் முதல் முதலாக ஐ என்ற எழுத்து கிடைக்குது. ஐ இம் ப இ தே ழ ந ஐம்பத்தேழன. இன்றையிலிருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட எழுத்து தான் நம்ம உட்காந்து படிக்கிறோம் இந்த இடத்துல. இந்த இடத்துல அவர் உட்காந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஐம்பத்தேழு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து உயிர் துறந்திருக்காரு. இங்கே ஏராளமான சமண துறவிகள் வாழ்ந்திருக்காங்க. கூடவே இது ஒரு சமண பள்ளியா இருந்திருக்கு. ஏன் இந்த சமண துறவிகள் இது மாதிரியான கடுமையான ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கு.